விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் தொடர்பாக தேர்தல் அதிகாரிகளை சந்தித்து பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வேட்பாளராக போட்டியிடக்கூடிய சி. அன்புமணி அவர்கள் சார்பில் ஒரு புகார் மனுவை கொடுப்பதற்காக இங்கே வருகை தந்தோம். நாங்கள் எல்லாம் கட்சிக்காரர்கள் எல்லோரும் இங்கே வருகை தந்த போது தமிழகமே எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் பெரும் பரபரப்பாக நீங்கள் எல்லாம் ஊடகங்களில் பல்வேறு செய்திகளை ஒளிபரப்பு செய்து கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் இந்த தேர்தல் அலுவலகம் ஞாயிற்றுக்கிழமை ஆபீஸ் மாதிரி இருக்கு. இங்கே யாரும் அதிகாரிகள், பொறுப்புடையவர்கள், இந்த வரக்கூடியவர்களுடைய புகார்களை பெறுவதற்கு கூட நபர்கள் இல்லாத நிலையில் இங்கே இருந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த தேர்தலை பொறுத்தவரையில் ஆளும் கட்சி பல்வேறு தில்லுமுல்லுகளை, தேர்தல் விதிமீறல்களை மேற்கொண்டு வருகிறார்கள். ஏராளமானவர்களை வெளி மாவட்டங்களிலிருந்து இங்கே குவித்து தேர்தல் பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். நேற்றைய தினம் சுயேட்சை வேட்பாளருக்கு சின்னம் ஒதுக்குவது தொடர்பாக தேர்தல் அதிகாரி ஒரு அமைச்சரால் மிரட்டப்பட்டிருக்கிறார். எப்படி அந்த சின்னத்தை ஒதுக்கலாம் என்று மிரட்டப்பட்டிருக்கிறார். அங்கே அந்த சின்னம் ஒதுக்குவதற்கு தேவையான தேர்தல் ஆணையத்தினுடைய விதிமுறைகளின்படிதான் ஒவ்வொரு சுயேட்சை வேட்பாளர்களுக்கும் சின்னம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. வேட்பாளர்கள் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார்கள், முறைப்படி நேற்று அறிவிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் நேற்று ஏறக்குறைய 2-3 மணி நேரம் தேர்தல் அதிகாரிகள் தங்களுடைய பணிகளை செய்ய முடியாத வகையில் பல்வேறு விதத்தில் அவர்களுக்கு அச்சுறுத்தல் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நான் இன்று வந்த பிறகுதான் தெரிகிறது, தேர்தல் அதிகாரி RO அவர்கள் இதய வலியின் காரணமாக இன்னைக்கு அலுவலகத்திற்கே வரவில்லை என்று சொன்னார்கள். எனக்கு அதிர்ச்சியாக இருந்தது. ஒருவேளை நேற்று அவர் மிரட்டியதால் கூட அவருக்கு உடல்நல பாதிப்பு ஏற்பட்டிருக்கலாமோ என்ற சந்தேகம் எனக்கு எழுகிறது. இன்றைக்கு நாங்கள் புகார் கொடுக்க வந்திருப்பது என்னவென்றால், விக்கிரவாண்டி தொகுதியில் இருக்கக்கூடிய வாக்காளர் பட்டியலில் 15,000 இறந்தவர்களுடைய பெயர்கள் இப்பொழுது அதில் இருக்கிறது. இந்த 15,000 பெயர்கள் வாக்காளர் பட்டியலில் இருக்கக்கூடியதை கண்டறிந்து தேர்தல் நடத்துவதற்கு முன்பாக அத்தனை வாக்குச்சாவடிகளுக்கு முன்பாக இறந்தவர்கள் பட்டியலை தேர்தல் ஆணையம் வெளியிட வேண்டும், அதை அங்கே ஒட்ட வேண்டும் என்ற புகார் மனுவை இன்றைக்கு கொடுத்திருக்கிறோம். 275 வாக்குச்சாவடிகள் இருக்கிறது. சராசரியாக ஒரு வாக்குச்சாவடிக்கு 50 வாக்குகள் என்ற அடிப்படையில் 15,000 வாக்குகள் என்பது மிகப்பெரிய வாக்கு. திராவிட முன்னேற்ற கழகம் இறந்தவர் வாக்குகளை போடுவதில் கைதேர்ந்தவர்கள். கள்ள ஓட்டு போடுவதும், அவர்கள் ஊரில் இல்லாதவர்களை வாக்குகளை போடுவதும், இறந்தவர்கள் ஓட்டை போடுவதற்காகவே அவர்கள் தனியாக PhD படித்தவங்க. அப்படி இருக்கக்கூடிய சூழலில் இது ஒரு இடைத்தேர்தல். இந்த இடைத்தேர்தலில் இறந்தவர்களுடைய பட்டியல் தயாரித்து அதை ஒவ்வொரு வாக்குச்சாவடி வாரியாக அதை ஒட்டி இவர்கள் இறந்தவர்கள் என்பதை தேர்தல் ஆணையம் வெளியிட வேண்டும், வருவாய்த்துறையினுடைய நடவடிக்கையோடு மேற்கொள்ள வேண்டும். தேர்தல் நடைபெறக்கூடிய நாளில் ஒரு இறந்தவருடைய வாக்குகளை ஒருவர் செலுத்த வருகிறார் என்று சொன்னால் அவர் இறந்தாரா இல்லையா என்பது தேர்தல் வேட்பாளருடைய முகவருக்கு தெரிவதற்கான வாய்ப்புகள் இல்லை. எனவே இதை முதற்கட்டமாக இந்த தேர்தல் அலுவலர்கள் செய்ய வேண்டும் என்று இன்றைக்கு கேட்டுக்கொண்டிருக்கிறோம். ஒரு நியாயமாக நேர்மையாக தேர்தல் நடத்துவதற்கு இந்த விக்கிரவாண்டி தொகுதியினுடைய தேர்தல் அதிகாரிகள் செயல்பட வேண்டும். எனக்கு ஏதோ ஒரு சின்ன ஒரு அச்சம் தெரிகிறது. இங்கே ஏதோ ஒரு பதட்டம் இல்லாமல் ஒரு தேர்தல் நடைபெறுவதை போன்று தோற்றமே வெளியில் இருக்கிற மாதிரி எனக்கு எங்கேயும் தெரியல. அதனால தான் நான் இந்த தகவலை சொல்கிறேன். அப்சர்வர் கண்காணிப்பாளருக்கு முறைப்படி புகார் தெரிவிப்போம். தமிழ்நாடு தலைமை தேர்தல் அதிகாரிக்கு தெரிவிப்போம். டெல்லியில் இருக்கக்கூடிய தலைமை தேர்தல் அதிகாரிகளுக்கு இந்த தகவல்களை நாங்கள் தெரிவிக்க இருக்கிறோம். இந்த தொகுதியை மிக கவனமாக உன்னிப்பாக எந்தவித ஆளும் கட்சியினுடைய அத்துமீறலும் நடைபெறுவதற்கு இடம் தராத வகையில் இந்த தேர்தலை தேர்தல் அதிகாரி நடத்த வேண்டுமாய் உங்கள் மூலமாக நான் கேட்டுக்கொள்கிறேன்.
2 நாள்ல பண்ணலைன்னா அடுத்த கட்டம் உங்களோட நடவடிக்கை எப்படி சார் இருக்கும்?
சார், வாக்காளர் அடையாள அட்டையில
நிச்சயமா கடுமையா இருக்கும். ஏன்னா இந்த 15,000 வாக்குகள் நீக்கப்பட்டிருக்கிறது வந்து நிச்சயமா தேர்தல் ஆணையம் சொல்லியாக வேண்டும். இல்லை என்று சொன்னால் மீண்டும் இங்கே வருவோம். இன்னைக்கு யாருமே ஆபீசர்ல நான் போய் கேட்குறேன், அதெல்லாம் அனுப்பியிருக்கோம் சார், அது வரும், நாங்கள் பார்ப்போம், உங்கள்கிட்ட இன்னைக்கு இறந்தவர்கள் பட்டியல் வச்சிருக்கீங்களான்னு கேட்டேன். அவர் உடனே அது அவர் பாவம் அவருக்கு தெரியல, அது எங்கள்கிட்ட இல்லை அப்படின்ட்டார். அதனால் இது வந்து ஒரு சரியான பதிலாக எனக்கு படலை. அதனால் இன்னைக்கு அதிகாரிகள் இல்லாத சூழ்நிலையில் பல்வேறு நம்மளுடைய கருத்துக்கள் அங்கே எப்படி எடுத்துக்கிறாங்க என்னன்னு தெரியல. ஆனால் முறைப்படி நாங்கள் புகார்களை தெரிவிப்போம்.
சார், ஏற்கனவே எம்பி election உக்கு இந்த ஓட்டர் லிஸ்ட்டை ரிலீஸ் பண்ணது தான் சார். உடனே இந்த இடைத்தேர்தல் வச்சுட்டாங்க. அப்போ நம்ம செக் பண்ணலையா சார்?
இல்லை, அதாவது கடந்த தேர்தலில் இதே தான் நடந்தது. அது ஒரு பொது தேர்தல். ஏறக்குறைய இறந்தவர்கள் வாக்குகள் செலுத்துதல் கொஞ்சம் ஒரு இருக்கலாம். நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு பூத்துக்கு 4-5 ஓட்டு ஏதாவது போட்டிருக்கலாம். ஆனால் இது வந்து இடைத்தேர்தல். இதற்கு இறந்தவர்களுடைய வாக்குகளை மிக அதிகமான அளவில் செலுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இப்போ இன்னைக்கு வந்து ஒவ்வொரு பூத்து வாரியாக திமுகவை சார்ந்தவர்கள் போயிருக்காங்க. எல்லார் கையிலையும் வாக்காளர் பட்டியலை கையில் வச்சுட்டு இருக்காங்க. யார் இவங்க, இவங்களுக்கு எவ்வளோ பணம் கொடுக்கணும், இவங்க எத்தனை பேர், இவங்க என்ன வெளியூரில் இருக்காங்களா, அவங்கள பஸ்ஸுக்கு பணம் கொடுத்து, ட்ரெயினுக்கு பணம் கொடுத்து, ஃப்ளைட்டுக்கு பணம் கொடுத்து வரக்கூடிய வேலையெல்லாம் திமுக செய்யுது. இதெல்லாம் தேர்தல் விதிகளுக்கு எதிரானது. அப்படிலாம் செய்யக்கூடாது. அதே மாதிரி இறந்துருக்காங்களா, அந்த இறந்தவங்களும் நோட் பண்ணிடுறது. அவங்க என்ன வயது, ஆனா பெண்ணா, ஒரு ஐடி கார்டு, ஏதோ ஒரு ஐடி கார்டை தயார் பண்ணிட்டு அவங்க வந்து போனாங்கன்னா ரொம்ப ஈஸி, சாதாரணமாக இது நடந்துடும். நான் உங்களுக்கு யதார்த்தமாக நான் சொல்கிறேன். அதனால் இது தடுக்கப்பட வேண்டும். அதுதான் எங்களுடைய புகார்.
புகைப்படத்தோட தான் வாக்காளர் பட்டியல் இருக்கு. இப்போ நீங்கள் இவர் இறந்து போனவருடைய நேரில் வந்து போகணும்.
உங்கள் ஆதார் அட்டையை கொடுங்க, பார்ப்போம். நீங்களாம் நான் கண்டுபிடிச்சிட முடியுமா? நம்ம புகைப்படம் இருக்குல்ல, அது அவ்வளவு தெளிவாலாம் இருக்காது. ஒரு ஏறக்குறைய நம்ம அவருன்னு ஒரு முடிவுக்கு வரலாம். ஆனால் கரெக்டாக எக்ஸாக்டாக ஒருத்தருடைய உருவங்கிறது வாக்காளர் பட்டியலில் இருக்கக்கூடிய புகைப்படத்தில் வராது.